கோரிக்காங்கத்தோட பையன் ஜக்குவுக்கு எப்படியோ திருட்டு பழக்கம் வந்துருச்சு. வீட்டுல அம்மா வச்சிருக்க சில்லறை காசு ஆரம்பத்துல திருட ஆரம்பிச்ச ஜக்கு இப்ப பணத்தை திருடுற அளவுக்கு வளர்ந்துட்டான். ஒரு நாள் ஜக்குவோட அம்மா கோரிக்காக்கும் பானைய தூக்கிட்டு நதியில தண்ணி எடுக்க பறந்து போச்சு. அம்மா இப்படி போனதுக்கு அப்புறம் அலமாரியில பணம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஜக்கு அலமாரிய திறங்கி அதுல இருந்த பணத்தை எடுத்துக்கிட்டா. இப்படி பணத்தை எடுத்த ஜக்கு உடனே திருவிழா நடக்கிற இடத்துக்கு போனான். அங்க போன உடனே அங்க இருந்த ராட்டினத்துல ஏறி ஆசை தீர சுத்த ஆரம்பிச்சா. இப்படி ராட்டினம் சுத்துறப்ப ஜக்குவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பிறகு அங்க இருந்த பானிபூரி கடைக்கு போய் பானிபூரி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சான். இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த குக்கு ஜக்கு பக்கத்துல போனான்.
ஜக்கு, ராட்டினம் சுத்தன, இப்ப பானிபூரி சாப்பிடுற, இதுக்கெல்லாம் உனக்கு ஏது காசு? உங்க அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தியா? உன்கிட்ட இன்னும் காசு இருந்தா எனக்கும் ஒரு பானிபூரி வாங்கி கொடு.
குக்கு, எந்த அம்மாவும் செலவு பண்ண காசு குடுன்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. நான் எங்க அம்மா வீட்ல இல்லாதப்ப அலமாரியில இருந்து திருடி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். நீயும் இந்த மாதிரி செலவு பண்ண ஆசைப்பட்டன்னா உங்க அம்மா வச்சிருக்க பணத்தை நைஸா திருடி எடுத்துக்கிட்டு வந்து செலவு பண்ணு.
ஜக்கு, திருடுறது கெட்ட பழக்கம்.
குக்கு, யார் வீட்லயோ போய் திருடுனாதான் தப்பு. நம்ம வீட்ல நாமளே திருடுறது தப்பில்ல.
இந்த சமயத்துல தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்த கோரிக்காகும் அலமாரிய திறந்து பார்த்துச்சு. அந்த அலமாரியில பணம் இல்லாத பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
என்ன இது? இந்த அலமாரியில நான் வச்ச பணத்தை காணோம். நேத்து ராத்திரி தானே இங்க பணத்தை வச்சேன், அதுக்குள்ள எங்க போயிடும்?
இப்படி யோசிச்ச கோரிக்காகும் பிறகு ஜக்கு கிட்ட இப்படி பேச ஆரம்பிச்சது.
ஜக்கு, அலமாரியில இருந்த பணத்தை காணோம். அந்த பணத்தை நீ பாத்தியா?
இல்லம்மா, நான் பார்க்கல.
நீயும் பார்க்கலன்னா அலமாரியில வச்ச பணம் எங்க தான் போயிருக்கும்? 2 கிலோ அரிசி வாங்கலாம்னு பணம் வச்சிருந்தேன். இப்ப அந்த பணத்தை காணோம்.
இப்படி சொன்ன கோரிக்காகும் பிறகு சோனா குருவி வீட்டுக்கு பறந்து போச்சு.
சோனா, எனக்கு ஒரு கப்பு அரிசி கொடு. வீட்ல அரிசி சுத்தமா இல்ல. ஜக்கு ரொம்ப பசியில உட்கார்ந்துருக்கான்.
கோரியக்கா, இந்த மாசம் யார்கிட்டயும் கடன் வாங்காம இருப்பேன்னு நேற்றுதான் சொன்னீங்க. அதுக்குள்ள இப்ப அரிசி கடன் வாங்க வந்துட்டீங்க.
சோனா, நான் சொன்னது உண்மைதான். மீதி இருந்த பணத்தை நான் அலமாரியில வச்சிருந்தேன். இப்ப அந்த பணத்தை காணோம். அந்த பணத்தை அலமாரியில தான் வச்சனா இல்ல வேற எங்கேயாவது வச்சுட்டனான்னு எனக்கு தெரியல. எனக்கு எதுவுமே புரியல.
பிறகு சொன்ன குருவி கோரிக்காகத்துக்கு ஒரு கப் அரிசி எடுத்து கொடுத்தது. அந்த அரிசியை வாங்கிட்ட கோரிக்காகம் பிறகு அங்க இருந்து பறந்து போச்சு.
அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
சொல்லுடா குக்கு, என்ன விஷயம்?
அம்மா, கோரி ஆண்டி அலமாரியில வச்சிருந்த பணத்தை எடுத்தது வேற யாரும் இல்ல, அவங்க பையன் ஜக்கு தான்.
அப்படியா? நீ சொல்றது உண்மையா? அந்த பணத்தை ஜக்கு தான் எடுத்தான்னு உனக்கு எப்படி தெரியும்?
நேத்து திருவிழாவுக்கு நான் போயிருந்தப்ப அவனும் வந்திருந்தான். ஜக்கு அங்க வந்து ராட்டினம் சுத்தினான், பானிபூரி சாப்பிட்டான். இதுக்கெல்லாம் பணம் ஏதுன்னு கேட்டதுக்கு எங்க அம்மா அலமாரியில வச்சிருந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன், இதே மாதிரி செலவு பண்ணணும்னா நீயும் உங்க அம்மா கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு வான்னு என்கிட்ட சொன்னான்.
அடப்பாவி, அவன் தப்பு பண்றது மட்டும் இல்லாம உன்னையும் தப்பு பண்ண சொன்னானா? ஆனா என் பையன் அப்படி செய்ய மாட்டான்னு எனக்கு தெரியும். இவன் செஞ்ச இந்த காரியத்தால கோரியக்கா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு பாரு. கோரிக்காவும் அந்த காட்டுல காய்கறி விற்க குழப்பம் நடத்திக்கிட்டு வந்தது. ஒரு நாள் கோரிக்காவும் தனக்கு சொந்தமான சின்ன காய்கறி தோட்டத்துல இருந்து காய்கறிகளை பறிச்சு எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு போச்சு. அது கூட ஜக்குவும் போனா.
காய்கறி வாங்குங்கம்மா, காய்கறி வாங்குங்க, காய்கறி வாங்குங்கம்மா, காய்கறி வாங்குங்க.
இப்படி அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் அந்த காட்டை சுத்தி வந்த கோரிக்காவும் எல்லா காய்கறிகளையும் வித்துருச்சு.
அம்மா, இன்னைக்கு காய்கறி வித்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க?
வேற என்ன பண்ண முடியும்? 2 கிலோ அரிசி, கொஞ்சம் கோதுமை மாவு, அப்புறம் 1 லிட்டர் எண்ணெய், இதையெல்லாம் வாங்கிக்கிட்டு மீதி இருக்கிற காசை சேர்த்து வைக்கணும். நமக்கு ஏதாவது அவசர தேவைன்னா அந்த காசை எடுத்து தான் செலவு பண்ணிக்கணும்.
பிறகு புறாவோட மளிகை கடைக்கு போன கோரிக்காவும் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிச்சு. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போன கோரிக்காகவும் அதுகிட்ட மீதி இருந்த பணத்தை தன்னோட கூட்டுக்குள்ளேயே மறைச்சு வச்சுச்சு. அம்மா இப்படி பணத்தை கூட்டுக்குள்ள வைக்கிறத சக்கு வச்ச கண்ணு மாயமா பாத்துக்கிட்டே இருந்தான். இது நடந்து 2-3 நாளைக்கு அப்புறம் ஜக்கு ஐஸ்கிரீம் வண்டி போறத பார்த்தான். உடனே வீட்டுக்கு பறந்து போய் ஜக்கு அம்மா கூட்டுக்குள்ள வச்சிருந்த பணத்தை எடுத்துட்டு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரீட்டாங்கிலி வச்சிருந்த பகோடா கடைக்கு போன ஜக்கு வயிறு நிறைய பகோடா சாப்பிட்டான். பிறகு வர வழியில பீபிள் ஆண்டி வச்சிருந்த ஜூஸ் கடைக்கு போனான்.
ஆன்ட்டி, எனக்கு நிறைய ஐஸ் போட்டு ஒரு மாதுளை ஜூஸ் கொடுங்க.
ஜக்கு வயிற்றுல இப்ப இடமே இல்ல. இருந்தாலும் அந்த மாதுளை ஜூஸ மல்லு கட்டி குடிச்சான். இப்படி வயிறு ஃபுல்லா சாப்பிட்ட ஜக்கு பிறகு தன்னுடைய வீட்டுக்கு பறந்து போனான். வீட்டுக்கு வந்த உடனே ஜக்கு ரொம்ப பசியில இருப்பான்னு நினைச்ச அவங்க அம்மா கோரிக்காவும் சாப்பாட்டை எடுத்து வச்சு சாப்பிட சொல்லிச்சு. இப்படி வீட்டுக்கு வெளியில வயிறு மட்டும் சாப்பிட்டு வந்த ஜக்குவுக்கு எப்படி பசி எடுக்கும்? அதனால இப்ப அவன் இப்படி பேச ஆரம்பிச்சான்.
அம்மா, எனக்கு பசி இல்ல, அதனால சாப்பாடு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? உடம்பெல்லாம் நல்லா தானே இருக்கு?
உடம்பெல்லாம் நல்லாதாம்மா இருக்கு, ஆனா பசிதான் இல்ல.
இப்படி சொன்ன குக்கு பிறகு படுக்கையில படுத்து தூங்க ஆரம்பிச்சான். அன்னைக்கு பாதி ராத்திரி ஆச்சு. நிறைய ஐஸ் போட்டு சாயங்காலம் நேரத்துல ஜூஸ் குடிச்சதால இப்ப ஜக்குவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு.
அம்மா அம்மா, உடம்பெல்லாம் வலிக்குது, எனக்கு என்னவோ பண்ணுது.
ஜக்குவோட குரலை கேட்டு அவன் பக்கத்துல போன கோரிக்காவும் ஜக்குவுக்கு காய்ச்சல் அடிக்கிறத தெரிஞ்சுக்கிச்சு.
ஐயோ, ஜக்குவுக்கு காய்ச்சல் அடிக்குது. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்ச நேரம் அழாம இரு. அம்மா இப்பவே போய் உனக்கு காய்ச்சலுக்கான மருந்தை வாங்கிட்டு வந்துடுறேன்.
இப்படி சொன்ன கோரிக்காகவும் பிறகு மருந்து வாங்கறதுக்காக கூட்டுக்குள்ள வச்ச பணத்தை தேடி பார்த்துச்சு. ஆனா அந்த பணம் அங்க இல்ல.
இங்க வச்ச பணம் எங்க போயிருக்கும்? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் இந்த கூட்டுக்குள்ளதான் பணத்தை மறைச்சு வச்சேன்.
அம்மா, அந்த பணத்தை நான் எடுக்கவே இல்ல.
ஜக்கு, அந்த பணத்தை நீ எடுத்தியான்னு உன்னை நான் கேட்கவே இல்லடா. யாரோ வெளியில மறைஞ்சிருந்து நம்ம வீட்டை நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் நான் பணத்தை எங்க ஒளிச்சு வச்சாலும் கரெக்டா வந்து திருடிக்கிட்டு போயிடுறாங்க.
அம்மா, இப்ப எனக்கு எப்படி மருந்து வாங்கிக்கிட்டு வருவீங்க?
ஜக்கு, நீ கவலைப்படாத. நான் புறா வீட்டுக்கு போய் பணம் வாங்கி மருந்து வாங்கிக்கிட்டு வந்துடுறேன்.
இப்படி சொன்ன கோரிக்காகவும் புறா வீட்டுக்கு போச்சு.
கோரி, இருந்த பணத்தை எல்லாம் வச்சு ராஜிக்கு இன்னைக்கு தான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டு வந்தேன். அதனால என்கிட்ட சுத்தமா பணமே இல்ல. நீ வேற யார்கிட்டயாவது முயற்சி பண்ணி பாரு.
புறா கிட்ட பணம் கிடைக்காததால கோரிக்காக அழுதுகிட்டே மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வந்துடுச்சு.
ஜக்கு, இப்படி என்னைக்காவது ஒரு அவசரம் வரும்னு தெரிஞ்சுதான் நான் அந்த பணத்தை மறைச்சு வச்சிருந்தேன். அந்த பணத்தை யாரோ ஒரு படுபாவை திருடிக்கிட்டு போயிட்டான். இப்ப உனக்கு காய்ச்சலுக்கான மருந்து வாங்க கூட பணம் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்க. கடவுளே, என்னோட நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
அம்மா அழுகுறத பார்த்த ஜக்குவுக்கு பாவமா இருந்துச்சு. நம்ம செஞ்சது தப்புன்னு இப்ப அவனால நல்லாவே உணர முடிஞ்சுது. இருந்தாலும் அம்மா கிட்ட உண்மையை சொல்ல பயமா இருந்ததால ஜக்கு மௌனமா அழுதுகிட்டே இருந்தான்.
ஜக்கு, ஒரு நிமிஷம் இரு. நான் சோனா குருவி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
இப்படி சொன்ன கோரிக்காவும் பிறகு சொன்னாக்கிரி வீட்டுக்கு பறந்து போச்சு. கோரியக்கா, இந்தாங்க காய்ச்சலுக்கான மருந்து. இத போய் ஜக்குவுக்கு கொடுங்க. அவசரத்துக்கு மருந்து வாங்க கூட பணம் வச்சுக்காம நீங்க என்ன குடுங்க பண்றீங்க?
சோனா, அதை நான் எப்படி சொல்லுவேன்? என்கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தை ஒரு துணியில மடிச்சு என்னோட கூட்டுக்கடியில ஒளிச்சு வச்சிருந்தேன். அந்த பணமும் எப்படியோ காணாம போயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
இப்படி சொன்ன கோரிக்காகவும் பிறகு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு.
அம்மா, இந்த பணத்தையும் ஜக்கு தான் எடுத்திருப்பான்.
குக்கு, இதுக்கப்புறம் நம்ம சும்மா இருக்க கூடாது. வா, கோரியக்கா வீட்டுக்கு போய் உண்மையை சொல்லிட்டு வந்துருவோம். பிறகு வீட்டுக்கு போன கோரிக்காகவும் சோனா குருவி கொடுத்த மருந்தை ஜக்குவோட வாயில நாலு சொட்டு விட்டுச்சு. பிறகு கொஞ்ச நேரம் ஜக்குவையே பார்த்துக்கிட்டு இருந்த கோரிக்கான்னு இப்படி பேச ஆரம்பிச்சது.
ஜக்கு, உன்னை இந்த நிலைமையில பார்க்கும்போதே எனக்கு வயிறெல்லாம் எரியுது. இந்த வீட்டுல அம்மா எங்க பணம் வச்சாலும் அது காணாம போயிடுது. பணம் காணாம போனதை பத்தி கூட நான் கவலைப்படலடா. ஜக்கு, மருந்து வாங்க பணம் இல்லாம ஒருவேளை உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். செத்து போயிடுவேன், செத்து போயிடுவேன்.
தன்னோட அம்மா தான் மேல வச்சிருக்க பாசத்தை பார்த்த ஜக்குவால அதுக்கு மேல உண்மையை மறக்க முடியல.
அம்மா, நீங்க அலமாரியில வச்சிருந்த பணத்தையும் நான் தான் எடுத்தேன். கூட்டுக்குள்ள மறைச்சு வச்சிருந்த பணத்தையும் நான் தான் எடுத்தேன். அந்த பணத்தை எடுத்து நான் வேற ஒண்ணும் பண்ணலம்மா. ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன், பகோடா வாங்கி சாப்பிட்டேன், கடைசியா நிறைய ஐஸ் போட்டு ஒரே ஒரு ஜூஸ் குடிச்சேன். அம்மா, நான் இதையெல்லாம் விளையாட்டா நினைச்சுதாம்மா செஞ்சேன். அதோட விளைவு உங்களோட மனசுல இப்படி ஒரு காயத்தை உண்டாக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. மன்னிச்சிடுங்கம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா. இதுக்கப்புறம் என் உயிர் இருக்கிற வரைக்கும் சத்தியமா நான் எந்த பொருளையும் திருடவே மாட்டேன்.
தன்னோட மகன் தான் அழுததை பார்த்துட்டு இப்படி மனசு மாறி உண்மை எல்லாத்தையும் சொன்னதை கேட்ட கோரிக்காகவும் ஜக்குவை தூக்கி தன்னோட நெஞ்சோட அணைச்சுக்கிச்சு. கோரிக்காகத்துக்கிட்ட உண்மையை சொல்லணும்னு அவங்க வீட்டுக்கு வந்த சனாக்குருவியும் கொக்குவும் ஜக்கு பேசுனதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஜக்கு, உன்னை பத்தி உங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு தான் நானும் கோகோவும் வந்தோம். ஆனா அம்மா படுற கஷ்டத்தை பார்த்து டோட்டலா மனசு மாறின உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல.
அம்மா, ஜக்கு இப்படி நடந்துகிட்டதால அவன் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. இதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமா?
இதுக்கப்புறம் நீ ஜக்குவை தவிர வேற யார்கிட்டயும் ஃப்ரெண்ட்ஸா இருக்க கூடாது. இப்படி சொல்லிட்டு சோனா சிரிக்க பிறகு அதை பார்த்துட்டு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க.